ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை கேசரிங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு இருக்கும் வெத்தலை இருக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கத்திரிக்கோலில் கட் பண்ணி மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இது சாறு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ இந்த சாறு மட்டும் நமக்கு தேவை, சக்கை தேவையில்லை. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்குவோம். நம்ம எப்படி கேசரி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க, வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதை பேனில் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நெய் லைட்டாக விட்டு நம்ம நெய் வாசத்தோட, நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம முந்திரி திராட்சையில் வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ நெய் ஊற்றி நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்தெடுத்துக்கோங்க. வறுபட்டதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுருங்க, அது அப்படி இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நம்ம ரவையை திரும்பவும் அதில் கொட்டிட்டு நம்ம தண்ணி ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கப் ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் கட்டி விழுக சான்ஸ் இருக்குது. அடுப்பை லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரண்டியில் நல்லா கிளவி விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணிங்க. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்து வந்துடணும். பாதி வெந்தோடனே நீங்கள் இந்த மாதிரி வெத்தலையை சாறு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ரவை வந்து பாதி குக் ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் ஓரளவுக்கு முக்கால்வாசி குக் ஆனதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். சர்க்கரை முதல்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு ரவை வந்து குக் ஆகாமல் போயிடும். அதனால நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக சர்க்கரை போடுங்க. இப்போ வந்து இது வெந்துருச்சு. லாஸ்ட்டாக சர்க்கரை போட்டிருக்கோம். இது நல்லா கெட்டிப்பட்டு வரணும். சர்க்கரை போட்டோன்னே நல்லா இலக்கம் கொடுக்குது பாருங்கள். இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணுங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கெட்டிப்பட்டு வரட்டும். ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கெட்டியாக வரணும். இப்போ பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா எடுத்து விடுங்க ஓரங்கள்லாம். இந்த டைமில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். நான் எல்லா கலரும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பேனில் கொஞ்சம் ஒட்டாமல் வந்துருச்சு கேசரி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல, வெத்தலை சாறு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அது லைட் க்ரீனாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.